Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். zee tamilல லாஸ்ட் வீக் டிஆர்பி படி எந்தெந்த சீரியல் எந்தெந்த பிளேஸ்ல இருக்கு அப்படிங்கிறதான் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். டாப் ஃபைவ் அப்படிங்கிறனால அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். நினைத்தாலே இனிக்கும் மூணு புள்ளி மூணு ஆறு ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்குது. santhayaraagam நாலு புள்ளி ஏழு ஒன்று ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல வந்து நாலாவது இடத்துலையும், veera நாலு புள்ளி எட்டு மூணு ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்குது. anna நாலு புள்ளி எட்டு ஒன்பது ரேட்டிங்கோட வந்து லாஸ்ட் வீக் முதல் இடத்துல இருந்து இந்த வீக் வந்து இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது. ஸோ முதல் இடத்தை தக்க வச்சிருக்குது. karthigai deepam அஞ்சு புள்ளி ஆறு ஜீரோ ரேட்டிங்கோட வந்து லாஸ்ட் வீக் இரண்டாவது இடத்துல இருந்து இந்த வீக் முதல் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. ஸோ இதெல்லாம் தான் இந்த வாரம் டாப் ஃபைவ்ல இருக்கிற zee Tamil டிவி சீரியல்ஸ். இதுல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்படி சரிங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.